நீங்கள் நமக்குன்னு பண்ணுற உதவியை நாம் மட்டுமே உதவி வச்சுக்கிறது இல்லைங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு மட்டுமே, இந்த மாதிரி முடியாத பிள்ளைங்களுக்குமே நம்மளால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோம். இந்த டாகுக்கு வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவா நம்மளால் நீங்கள் எனக்கு பண்ண உதவியில் ரெண்டாயிரத்தி நூறுரூவா பண்ணியிருந்தோம். ரெண்டாவது நாள் அம்மாவோட சேனலில் ஆயிரத்தி எட்நூறுரூவா உதவி கிடச்சிருந்துச்சுங்க. உதவி பண்ணியுமே காப்பாற்ற முடியல. அவர் வந்து நமக்கு அந்த ஆடியோ போட்டிருக்காரு, அதை நீங்கள் கேளுங்க. இவனுக்கு என்ன நோயின்னு பார்த்தீங்கன்னா சிடி தான்.
இந்த டாகுக்கு இன்னொருத்தரும் ரெண்டு நாள் அவனுக்கு ரெண்டு நாளாக உதவி பாலாஜியை கூட மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த டாகுக்கு ரொம்ப பாலாஜி, அந்த டாகு இறந்துச்சு பாலாஜி ஒன்று. ஏன்னா உன்னோட பங்கும் இதில் இருக்குது பாலாஜி. நீயும் அந்த டாகு எவ்வளோ உயிர் எவ்வளோ ஹெல்ப் பண்ண. காப்பாற்று சார், நான் கொடுக்குறேன் சார், நீ இவனை காப்பாற்றி எடுத்துன்னு போங்க சார் அப்படின்னு சொல்லி கொடுத்த. ஆனால் நம்ம வச்சுக்கின்னு இத்தனை நாளாக அவனை வந்து ரொம்ப சாப்பிட்டுன்னு தான் இருந்தான். ஆனால் நடக்க முடியல. கடவுள் கூப்பிட்டுக்குது நல்லது பாலாஜி. நம்ம கண்ணுக்கு எதிரில் டெய்லியும் வந்து நடக்கிறவனை கூட எப்படின்னா காப்பாற்றிடலாம், பத்துன்னு இருக்கிறவனை கூட எப்படின்னா காப்பாற்றிடலாம். ஆனால் சாப்பிடாம இருக்கிறவனை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டம் பாலாஜி.